அல்லா செல்லம் அருகில் சொன்னார்கள் மறுமையில் கேட்கப்படுகிற முதல் கேள்வி தொடுகையை குறித்து என்று ரசூல் சில் அல்லா களை செல்லம் சொன்னார்கள் நூத்தி ஏழாவது அத்தியாயத்தி நான்கு ஐந்து வசனங்கள் என்கிற அத்தியாயம் முசல்லின் கொடுபோக்காக தொழுதாலும் உங்களுக்கு நாசம் தான் சொல்கிறார் காரணம் உயிரோட்டத்தோடு தொழுதால் உங்களுக்கு மன அமைதி உண்டு உயிரோட்டத்தோடு தொழுதால் உங்களுக்கு தனிதாக்கள் அந்தஸ்துகள் பதவி உயர்கள் உண்டு உயிரோட்டத்தோடு தொழுதால் ஒரு தொழுகைக்கும் இன்னொரு தொழுகைக்கும் பாவ மன்னிப்பு உண்டு ஆகவே தொழுகையை பொடும்போக்காக தொழுதாரியர்கள் பொடும்போக்காக தொழுதானும் பவையிலுள்ளில் முசல்லின் அவர்களுக்கும் கேடுதான் இசாவுடைய நேரத்தில் போய் எல்லா தொழுகையும் சேர்த்து கலா என்கிற பெயரிலே தொழுவது வாரத்திற்கு மட்டுமே தொழுவது ரமதானுடைய மாதத்தில் தொழுவது பெருநாள் முடிந்தால் பள்ளியின் பக்கம் ஆலையை காணும் பெருநாள் முடிந்தால் தொழுகையை தூக்கி வீசுவது நல்லதையை புறக்கணிப்பது இப்படி நமக்கு நேரம் கிடைக்கும் பொழுது நமக்கு சௌரியம் இருக்கும் பொழுது தொழுவதற்கு பெயர் அல்ல தொழுகை என்பார்ந்த சொல்கிறே அல்லாவுக்கு செலுத்த வேண்டிய முறையான அந்த நன்றி கடனை அவன் குறித்த நேரத்தில் ரசூல் செல்லல்லாஹலை செல்லமர்கள் காண்பித்து தந்த முறைப்படி அந்த தொழுகையை நாம் தொழுதால் மட்டும் தான் வெற்றி வர முடியும் ரசூல் செல்லல்லாஹலை செல்லவர்கள் சொன்னார்கள் தெரியுமா மண் தரக்க சலாத்த முத்த அம்பிதன் பக்கத்துக்கு அப்புறம் வட்டி வாங்குகிறவனை பார்த்து வாங்கினாலும் கொடுத்தாலும் கணக்கெழுதினாலும் வசூல் செய்தாலும் பாதுகாத்தாலும் சாட்டி சொன்னாலும் அல்லாவுடைய தூதர் ரசூல் செல்லல்லாஹளை செல்லவர்கள் எல்லா பாவங்களுக்கும் சொன்ன பரிகார மறுமையிலே அந்த தண்டனை இந்த தண்டனை நரகத்தினுடைய அடியோரத்தில் கடப்பார்கள் இப்படித்தான் ரசூல் செல்லல்லாஹளை செல்லவர்கள் சொன்னார் ஆனால் தொழுகைக்கு ரசூல் செல்லல்லாஹளை செல்லவர்கள் பயன்படுத்திய வாசகம் கடுஞ்சு மண் தரக்க செலாத்த முத்த அம்மிதன் பக்கத்து கபர யார் தொழுகையை விட்டுவிட்டார்களோ அவர்கள் காசிராகி விட்டார்கள் சுபான் அல்லா அல்லாவுடைய தூதர் இப்படி எல்லாம் கடுஞ்சொல்லை பயன்படுத்தவே மாட்டார்கள் ஆனால் தொழுகைக்கு அல்லாவுடைய தூதர் பயன்படுத்திய வாசகம் நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தில் அப்படி பார்த்தால் எத்துணை காப்பிர்களுடைய குடும்பங்களிலே உண்டு

ஈமான் கொண்டு சாலிகான விவாதத்தை செய்தால் அவர்கள் மறுமை நாளில் நபிமார்களோடு இருப்பார்கள் சுகதாக்களோடு இருப்பார்கள் நல்லவர்களோடு இருப்பார்கள் மூமின்களோடு இருப்பார்கள் அவர்கள் அவர்களுக்கு உற்ற நண்பர்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமின் சொல்கிறார் அவர்களோடு மறுமை நாளில் இருக்க வேண்டுமானால் சொல்ல வேண்டும் இல்லாவிட்டால் நரகத்தில் நாம் யாரோடு இருப்போம் என்று ரசூல் செல்லாஹலை செல்லவர்கள் சொல்கிறார் நரகத்தில் தொழாதவர்கள் யாரோடு இருப்பார்கள் தெரியுமா தொழாதவர்கள் நரகத்தில் யாரோடு இருப்பார்கள் சுருவனோடு இருப்பார்கள் அல்லாஹ் நம் அனைவர்களையும் அதிலிருந்து காப்பாற்ற வேண்டும் நபிகள் நாயகம் செல்லல்லாஹலை செல்லவர்கள் சொன்னார்கள் யார் தொழவில்லையோ

நாங்கள் மனிதர்களாகவே வாழ்ந்து விட்டோமே தொழுகையினுடைய மகத்துவம் தெரியாமல் வாழ்ந்து விட்டோமே தொழாவிட்டாலும் முஸ்லீமாக வாழ்ந்து விடலாம் என்ற தவ்வான எண்ணத்தில் வாழ்ந்து விட்டோமே தொழுகையினுடைய அவசியம் தொழுகையினுடைய சிறப்பு தொழுகை விட்டால் உள்ள கெடுதி எதையும் புரியாமலேயே வாழ்ந்து விட்டோமே ஆகவே எங்களுக்கு இப்படிப்பட்ட நரக வேதனை எங்களுக்கு அல்ல விதியாக்கி விட்டான் என்று நரகத்தில் இருக்கிற மக்கள் சொல்லுவார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறார் தொழுகை என்பது மிக முக்கியமான ஒரு இபாதத் இஸ்லாத்தின் ஐம்பெரும் தூண்களில் ஒன்று ஒன்று களிமா சொல்லி யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றார்களோ ஏழு இந்த தொழுகை தொழுகை கடமையிலிருந்து யாரும் விதிவிலக்கு அல்ல மாத பெண்கள் தொழுகையிலிருந்து விதிவிலக்கு பைத்தியக்காரர்கள் தொழுகையிலிருந்து விதிவிலக்கு பிரசவ பெண்கள் தொழுகையிலிருந்து விதிவிலக்கு வேறு எல்லோருக்கும் தொழுகை கடமை யாரும் தொழுகையிலிருந்து தப்பிக்கவே முடியாது நபிகள் நாயகம் செல்லல்லாங்களே செல்லம் என்று சொன்னார் இந்த உலகத்தில் இஸ்லாமிய சமூகத்தில் ஒரு மனிதன் தொழாமல் இருப்பானே ஆனால் அவன் ஒன்று பைத்தியக்காரனாக இருக்க இந்த உலகத்தில் இஸ்லாமிய சமூகத்தில் பெண்கள் தொழாதவர்களாக இருக்க வேண்டுமான காலமெல்லாம் அவர்கள் விதிவிலக்குடைய பெண்களாக இருக்க வேண்டும் இஸ்லாமிய சமூகத்தில் தொழுகை கடுமை ரசூல் செல்லல்லாங்களே செல்லம் அவர்கள் எல்லா நிலைகளிலும் அந்த தொழுகை நீங்கள் பேணியாக வேண்டும் என்றார் ஆகவே தொழுகையை விட்டுவிட்டு

இருந்தால் அல்லாவுடைய தூதரோடு இருப்போம் தொழாவிட்டால் சுருவன் காமான் ஹாரூன் அபூஜகி உத்துபா செய்வா அவனோட நரகத்தில் இருப்போம் யாரோடு இருக்க போகிறேன் என்பதை நீங்களே முடிவு செய்து